அனைவருக்கும் காலை வணக்கம். செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதி திரைப்பட பாடலாசிரியர் கவிஞர் உடுமலை நாராயணகவி. புதன்கிழமை பழம்பெரும் திரைப்பட பாடலாசிரியரும் தனது எழுச்சிமிக்க பாடல்களால் மக்களிடம் தேசிய உணர்வை ஊட்டியவருமான உடுமலை நாராயணகவி பிறந்த தினம் இன்று. கோயம்புத்தூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகே உள்ள பூவிளைவாடி அப்படின்ற ஒரு கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் பிறந்திருக்கிறார். இயற்பெயர் நாராயணசுவாமி. இளம் வயதில் பெற்றோரை இழந்தவர். அண்ணன் ஆதரவில் வளர்ந்தார். நாலாம் வகுப்போடு படிப்பு முடிஞ்சிருது. புரவியாட்டம், புரவினா குதிரை, சிக்குமேளம், தம்பட்டம், உடுக்கடிப்பாட்டு, ஒயில் கும்மி போன்ற கிராமிய கலைகளை ஆர்வத்துடன் கற்றார். ஆரிய கான சபா என்ற நாடக சபாவின் ஆசிரியரான முத்துச்சாமி கவிராயர் இவரது திறனை கண்டு வியந்து தன்னுடன் சேர்த்து கொண்டார். அவரோடு பல இடங்களுக்கு சென்று ஏராளமான நாடகங்களை நடித்தும் எழுதியும் பாடியும் நேரடி அனுபவங்களை இவர் பெற்றார்.